இந்த மூணு நாள் இந்த மருந்து எடுத்துக்கிட்டது பிறகு அதெல்லாம் இந்த மூணு நாள் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குடல் சுத்தி பண்ணிக்கணும் முதல்ல இந்த காயக்கறப்பம் சாப்பிடணுன்னா வேதி எடுத்துக்கணும் வேதி எடுத்துக்கிட்டு காலையில் விடிய காலையில் வேதி எடுத்துகிட்டு மலக்குடலோட கழிவு நேரம் அஞ்சு டூ ஏழு அந்த டைமில் நம்ம நாலரை மணிக்கு எந்திரிச்சு இந்த வேதி மாத்திரையை நம்ம எடுத்துக்கிட்டு அதில் விதைகளையும் தோலையும் நீக்கிட்டு அந்த துண்டுகளை நம்ம அப்படியே அரைச்சி அதில் நூறு எம்எல் சாறு எடுத்து அந்த ஒரு துண்டு போதும் நூறு எம்எல் சாரினா நீர் உள்ள காய் தான் நூறு எம்எல் சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து சாப்பிட்டா குடல் காய சுற்றி ஆகும் நம்ம இதை சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டா நான் கிட்னி ஃபெயிலியர் ஆகி என்னோட உறவினர் ஒருவர் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் ஒன்று போய்ட்டாங்க ஸோ யாரோட பேச்சை கேட்டும் ஒரு வீடியோவை நான் பார்த்தேன் அதனால தான் இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவல் நான் இது அவ்வளோ அருமையான மொழிகை இதை ரோட்டில் போட்டு உடைக்கிறாங்க இதுக்குள்ளே இருக்க சத்துக்கள் தெரிஞ்சால் யாரும் ரோட்டில் போட்டு திருஷ்டி பூசணும்னு உடைக்க மாட்டாங்க ஸோ இது இதில் இருக்கிற மாதிரியே மனிதனோட என் எது எவ்வளோ பழுத்து என்ன மாதிரி ஆனாலும் அப்படியே தான் இருக்கும் அப்படியே தான் இருக்கும் மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து வணக்கம் நான் உங்கள் விஸ்வநாதிதாஸ் நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மூலிகை ஆராய்ச்சியாளர் அதாவது மூலிகை ஆராய்ச்சியாளர் மதிப்புக்குரிய சபிதக்கா கூட இருக்காங்க இவங்க வெண்பூசணியை பற்றி ஒரு கண்டன்ட் கொடுக்கலாமா அப்படின்போது ரொம்ப யோசனை பண்ணேன் மூலிகை ஆராய்ச்சியெல்லாம் சொல்கிறாங்க வெண்பூசணியை பற்றி பேசுகிறாங்க யாரும் சொல்ல தகவல் இருக்குமோ அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படி என்ன சொல்லப்படி சொல்ல போகிறாங்கன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோ கொடுப்பலாம் வணக்கம் அக்கா வணக்கம் அக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை ஆராய்ச்சியாளர் சவிதா அக்கா அக்கா என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா வெண்பூசணி கொடுத்துருக்கீங்க இந்த வெண்பூசணி வந்து திஸ்ரீ பூசணின்னு சொல்லுவாங்க இது அப்படியே சாப்பிட்லாம் ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம் வேக வச்சும் சாப்பிட்லாம் பல்வேறு வகமாக சாப்பிட்லாம் ஆனால் சாப்பிட்ற முத முறைகள் தான் மாறுபடும் சாப்பிட்ற முறைகள் மாறுபடும் போது உடலில் பல்வேறு வகையான பிரச்சனைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா சாப்பாட்டையும் எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சுதான் சாப்பிடணும் இல்லையா சரி இந்த காயிலிருந்து நீங்க என்ன சொல்ல போறீங்க ஆக்சுவலா என்னோட பிஹெச்டியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரே ஒரே ஒரு ஆமா நான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ பிஹெச்டியில ஆராய்ச்சி பேப்பர் சப்மிட் பண்றதுக்காக இது இது சார்ந்த ஒரு சில அதாவது கிட்னியோட பிரச்சனைகளை டயாலிசிஸ் முறை இல்லாம எப்படி நம்ம மூலிகை மருத்துவத்துல குணப்படுத்த முடியும் பச்சிலைகளை வச்சு எப்படி டயாலிசிஸ் கொண்டு போகாம தான் என்னோட ஆராய்ச்சி அந்த ஆராய்ச்சில அத படிக்கும்போது நான் இதை காயக்கரப்பமா பயன்படுத்துறதுக்கான சில முறைகளை பார்த்தேன் இது கிட்னியை சரி பண்ணக்கூடிய மூலிகைகள்ல இதுவும் ஒண்ணு ஆனா இது யாரும் கிட்னிக்கான பயன்படுத்த மாட்டாங்க ஜென்ரலாக அவரைக்காய் சுரைக்காயை வந்து கிட் நீர் வீக்கிறதுக்கு கிட்னி நீர் வீக்கிறத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் ஆனால் இதை பயன்படுத்த மாட்டாங்க இதுலேயும் நிறைய பொருட்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது ஆனால் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரியலன்னா இதுவே கிட்னி ஃபெய்லியராக உண்டாக்கும் ஓ அந்த மாதிரி தான் நிறைய இதுதான் நிறையா இப்போ இது நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க விருப்பப்பட்டேன்னா எல்லாரும் இந்த காய்கறி மருத்துவம்னு ஒன்று இருக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பூசணி எடுத்து காலையில வெறும் வயதில் சாப்பிட்றதுன்ற ஒன்னு நிறைய பேர் சொல்லிக் கொடுத்து நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு சில பேருக்கு அதில் கிட்னி ஃபெயிலியர் வந்திருக்கு யாரும் வெண்பூசணியை சாப்பிடாதீங்கன்னு ஒரு பதிவு ஒருத்தவங்க போட்டுருந்தாங்க இந்த மாதிரி சொன்னதை கேட்டு தான் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு அப்ப தவறான ஒன்னு புரிதல் இருக்கிறத தவறா புரிஞ்சுட்டு ஒருத்தவங்க தவறாக பயன்படுத்தினால இந்த காய் தப்புன்னு சொல்ல முடியாது ஏன்னா இந்த காய பார்த்தீங்கனாலே எவ்வளோ பெருசானாலும் அதோட இளமை மாறாமல் தோல் சுருங்காமல் இருக்கும் அப்படி ஸோ இதோ இதை மாதிரியே நம்மளோட இளமையை மீட்டு தரக்கூடிய ஒரு காயில் இது ஒன்று அதனால் தான் இது காயக்கல்ப்பு முழுகையில் ஒன்றா வரும் இந்த காய் இதை காயக்கல்ப்பமாக எப்படி சாப்பிட்றதுன்றது நிறைய முறைகள் இருக்குது இப்போ நான் ரெண்டு முறை மட்டும் சொல்றேன் முதல்ல என்ன பண்ணணும்னா நம்ம உடம்புல இன்னைக்கு நவீன மருத்துவ களத் நவீன உலகத்தில் வளர்ந்துட்டு இருக்கோம் எல்லா பயிர்களுமே கெமிக்கல் இல்லாமல் வளர்றதே இல்லை நம்ம எல்லாருக்கும் தெரியும் நிறைய விஷய போடுறோம் அந்த தலைக்கொல்லி எல்லாம் இதுலேயும் இருக்குது அப்போ இது நம்ம சாப்பிட்றோம் சாப்பிட்ற உணவுகள் வழியாக நம்ம உடலுக்குள்ளே போய் கல்லீரலில் நச்சுக்களாக தங்கி இருக்கிற அந்த கல்லீரல் நச்சுக்களை நாம் வெளியேற்றிட்டு அதுக்கு பிறகு காயக்கருப்பை முன்னணும் அந்த காலத்தில் நச்சுக்களை வெளியேற்றல நச்சா சாப்பிடல ஆனால் அப்படியே சாப்பிட்டாங்க உடம்பு ஏற்றுக்கு இன்னைக்கு நம்ம உடம்புல கெமிக்கல் டாக்ஸின் இருக்குது மருந்துகள் நிறைய எடுத்திருக்கோம் நிறைய ஊசி போட்டிருக்கோம் நிறைய தடுப்பூசிகள்லாம் நம்ம பயன்படுத்திருக்கோம் குழந்தை பிறந்திலேயும் தடுப்பூசி போடுறோம் எல்லாமே கிருமி நச்சு நச்சு கிருமிகளாக நச்சுக்களாக உள்ளதான் இருக்குது அந்த நச்சுக்கலையை வெளியேற்றுறதுக்கும் இதுதான் பயன்படுத்தணும் காயக்கல்பமாகவும் இதான் பயன்படுத்தணும் ரப்போ ரெண்டு முறையில் பயன்படுத்தணும் முதல்ல இதை வந்து தோலோட ஒரு சிறு ஒரு சிறிய துண்டு எடுத்து எதையுமே நீக்காமல் தோல் இதை எதையுமே நீக்காமல் அப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி தேங்காய் பாலில் வேக வச்சு அந்த தேங்காய் பாலோடு நம்ம அதை மூன்று நாள் தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடாம இருந்தோம்னா நமக்கு உடலில் இருக்க நச்சுக்களை அதாவது கெமிக்கல் டாக்ஸினை முதக்கொண்டு பிளட்லேருந்து வெளியேற்றும் இந்த மாதிரி மூணு நாள் சாப்பிட்டதுக்கு பிறகு தான் இதை எந்த விஷயத்துக்காக உடல் இழைக்கிறதுக்கோ எதுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சாப்பிடலாம் நிறைய முறைக்காக சாப்பிடலாம் அந்த மாதிரி எடுத்துக்கும்போது போது அளவுகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முந்நூறு எம்எல் நானூறு எம்எல்னு எடுத்துக்கிறாங்க எடுத்துகிட்டு ஓவர் வெயிட் லாஸ் ஆகுறது அதனால புரதம் வெளியேறி கிட்னி ஃபெயில் ஏறுறாங்க இப்போ நிறைய வெயிட் லாஸ் பண்ணும்போது புரதம் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும் இல்லையா அந்த புரதம் வெளியேறதுனால தான் கிட்னி லாஸ் ஆகுது அதை அவங்க புரிஞ்சிக்காம வெண்பூசணிக்காய் சாப்பிட்டா நான் முன்னாடி நம்ம குடல் சுத்தி பண்ணிக்கணும் முதல்ல இந்த காயக்கரப்பம் சாப்பிடணும்னா வேதி எடுத்துக்கணும் வேதி எடுத்துக்கிட்டு காலையில விடிய காலையில வேதி எடுத்துக்கிட்டு மலக்குடலோட கழிவு நேரம் அஞ்சு டூ ஏழு அந்த டைம்ல நம்ம நாலரை மணிக்கு எந்திரிச்சு இந்த வேதி மாத்திரையை நம்ம எடுத்துக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டே பேதியை கழிக்கணும் உடனே பேதியை நிறுத்தக்கூடாது பித்த நீரை கொண்டு வெளியேற்றினதுக்கு பிறகு அடுத்த நாள் அன்னைக்கு ரொம்ப இலகுவான பொருள்களை சாப்பிட்டுக்கிட்டு அடுத்த நாள் நம்ம மூன்று நாள் இந்த மாதிரி கழிவு நீக்கிறதுக்கு தேங்காய் பால் அந்த காய் முழுகிற அளவுக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பாலு ஒரு துண்டு கிராம் கிராம் நூறு கிராம் ரெண்டு டம்ளர் பால் ஊற்றி நம்ம வேக தான் ஒரு டம்ளர் பாலோட சாப்பிட முடியும் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு மூணு நாள் சாப்பிட்டுட்டா நச்சுக்கள் வெளியேறும் நாலாவது நாள்லேருந்து நாம இதை ஒரு துண்டு தோல் நீக்கணும் விதை நீக்கணும் விதை இருக்கும் சதை சதை பகுதி வேற சோற்று சோற்று பகுதி சோறு பகுதி அந்த சோற்று பகுதி அகட்டக்கூடாது விதைகளை மட்டும் தான் நீக்கணும் விதை சாப்பிட்டு ஜெரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு மனுஷனோட உடம்புல இல்ல நம்ம இன்னும் கொஞ்சம் இதை ஒரு மூளை ஒரு காயக்கல்பமா நான் ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டது தான் விதை சேர்த்து சாப்பிடணும் சோ அதனால விதைகளையும் தோலையும் நீக்கிட்டு அந்த துண்டுகளை நம்ம அப்படியே அரைச்சு அதுல நூறு எம்எல் சாறு எடுத்து அந்த ஒரு துண்டு போதும் நூறு எம்எல் சாரினா உள்ள காய் தான் நூறு எம்எல் சார் எடுத்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து சாப்பிட்டா உடல் காய சித்தி ஆகும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வெயிட் லாஸ் ஆகும் எந்த விதமான புரத இழப்பும் இருக்காது ஸோ இதை சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டா நான் கிட்னி ஃபெயிலியர் ஆகி என்னோட உறவினர் ஒருவர் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் சொல்ல போயிட்டாங்க ஸோ யாரோட பேச்சை கேட்டும் ஒரு வீடியோவை நான் பார்த்தேன் அதனால தான் இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவல் நான் சொல்கிறேன் ஏன்னா தப்பான முறையில் காய்கறிகளை பற்றி ஒருத்தவங்ககிட்ட போகக்கூடாது மூலிகை இன்னைக்கு மக்களை பயன்படுத்தாத நிலை வந்து இப்போ தான் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக கோவிடுக்கு பிறகு மக்களுக்கு அவேர்னஸ் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது இது அவ்வளோ அருமையான மூலிகை இதை ரோட்டில் போட்டு உடைக்கிறாங்க இதுக்குள்ளே இருக்க சத்துக்கள் தெரிஞ்சால் யாரும் ரோட்டில் போட்டு திருஷ்டி பூஷணின்னு உடைக்க மாட்டாங்க ஸோ இது இதில் இருக்கிற மாதிரியே மனிதனோட என் எது எவ்வளோ பழுத்து என்ன மாதிரி ஆனாலும் அப்படியே தான் இருக்கும் அப்படியே இருக்கும் இந்த தோல் சுருங்காத மாதிரி நம்ம தோலை சுருங்காமல் பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள் எதுவும் ஒன்று தான் அந்த காயக்கற்பம்னு வச்சிருக்காங்க சிவனே இந்த காயக்கற்பத்தை உண்டதா நூற்றி எட்டு காயக்கற்பங்களில் இது ஒரு காயக்கற்பம் சிவன் அந்த கடவுள் தம் அந்த பாரம்பரிய சித்தர்கள் எழுதின புத்தகங்களில் பார்த்தீங்கன்னா சிவனே காயக்கற்பம் உண்டதாகவும் விண்பூசணி கற்பம் உண்டதா இருக்கு குறிப்புகள் ஓ இதை வேற ஏதாவது கூடுதலான தகவல் சொல்ல முடியுமாக்கா இந்த இதில் இப்போ இது போதும் மற்ற நிறைய மருத்துவ முறைகள் இருக்குதுக்கு இதுக்கு நம்ம அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் அந்த நோய் சார்ந்த இதில் நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக இந்த பிஹெச்டி முடிச்சிருக்காங்க அப்படின்ற அந்த வார்த்தைக்கு சரியான விளக்கம் கொடுத்துருக்காங்க வேறு ஏதாவது நாங்களாம் பார்க்க முடியுமா இல்லை இல்லை இப்போதைக்கு இது போதும் நெக்ஸ்ட் வீடியோவில் மக்கள் வந்து குழப்பிக்குவாங்க உன்னோட ஒன்று ஸோ நாம் இப்போ சொன்னதை காயக்கற்பமாக அதை சா இதை வந்து தொடர்ச்சியாக வாழ்நாள் முழுக்க சாப்பிட்றதில்லை ஒரு மண்டலம் தான் சாப்பிடணும் அதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம காய காயக்கற்பமாக எடுத்துக்கிட்டோம்னா தோல் சுருக்கம் இருக்காது நிறைய திரை மூப்பின்றி வாழக்கூடிய காய்களில் இதுவும் ஒன்று இதை மாதிரி நூற்றி எட்டு கற்பங்கள் இருக்குது நாம் ஒரு ஒரு கற்பமாக பார்க்கலாம் எப்படி எப்படி ஒரு ஒரு கற்பங்களையும் சாப்பிட்றது இளமையோடு எப்படி இருக்கிறது எந்த வயசுலையும் நம்ம நிறைய இல்லாமல் வாழ முடியும் முடி நரை வளர்ந்துடலாம் இளமையோட அந்த ஸ்ட்ரக்சர் மாறுபடாமல் தோல் சுருக்கம் ஏற்படாமல் இதெல்லாம் வாழ்கிறதுக்கு ஆக்சுவலாக நாங்கள் ஆரம்ப காலங்களில் அதெல்லாம் விட்டுவிட்டால் கூட இப்போ நம்ம வாழ முயற்சி பண்ணுறோம் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம் இப்போ அது நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டார் கொடுத்து தான் இருக்குது கொடுத்துட்டார் ஏனேயர்களே ரொம்ப அற்புதமான பதிவு தெளிவான பதிவு இது போல் பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள அக்கா இனிமேல் பார்த்தீங்கன்னா நிறைய விடைகள் நமக்கு கொடுக்க போகிறாங்க ரொம்ப அற்புதமான பதிவை மக்கள்கிட்ட சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமை வெண்பசினை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க நானும் பேசியிருக்கேன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கோணத்தில் வித்தியாசமான கோணத்தில் சரியான விளக்கங்களை கொடுத்துருக்காரு அக்கா ரொம்ப நன்றி நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்ன நன்றி வணக்கம் வணக்கம்